குலசாமி என்மேல் எப்படி வந்துச்சு? இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு, என்னுடைய குரலை மட்டுமே கேட்டு இருக்கிற பெருமக்களுக்கு இன்னைக்கு என்னை பற்றின ஒரு சில விஷயங்களை ஒரு அன்பர் கேட்டார். இன்னைக்கு பகிர்ந்து கொள்ளணுங்கிற ஒரு எண்ணமும் ஒரு விருப்பமும் வந்ததுனால என்னை பற்றின ஒரு சில நிகழ்வுகளை அறிவு நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலசாமி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி முதல்ல குலசாமியை தேடி நான் எப்போ போனேன்? அதாவது இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்லி வர்றேன் அப்படின்னா, தெய்வம் யாரை நம்மகிட்ட சேர்க்கும், யாரை தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச ஒரு சில பாடம். சரி, இன்னைக்கு நான் குலசாமியை போய் நான் வணங்குறேன், குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு நேசிக்கிறேன், அனுதினம் ஒரு நாளாவது என் வாயில குலசாமின்னு என் உச்சரிக்கிறேன் அப்படின்னா எனக்கு கிடைச்ச பாக்கியம். சரி, ரொம்ப அதிகமாக பேச வரல, என்னை பற்றின விஷயங்களை ஒன்றொன்னா நான் சொல்லி வரேன். சரிங்க, நான் யாரு அப்படின்னா, நான் ஏன் குலதெய்வத்தின் மேலே பேரன்பா இருக்கேன், எதுக்கு குலதெய்வத்தை பற்றின அந்த மேன்மைப்படுத்தணும்னு அதனுடைய பதிவுகளை எல்லா அறிவு நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். இது என்ன, இது நான் என்ன வருமானத்துக்கு செய்கிறேனா? இல்லை. சரி, இதை ஒவ்வொன்றா நான் சொல்லி வர்றேன், அப்போ உங்களுக்கு புரியும். சரி, நான் குலசாமி தெய்வத்தை தேடி போக காரணம் என்ன அப்படின்னா, என்னை பெத்த தாய், என்னை பெத்த ஆத்தா. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அறிவோம் நண்பர்கள் எவ்வளவோ பேர் இருப்பீங்க, உங்களுடைய எவ்வளவோ தாய்மார்கள் இருப்பீங்க, எவ்வளவோ பெண்கள் இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்க குலசாமி மேல உங்க குலதெய்வத்தை நினைச்சு வலிகளும் வேதனைகளும் இருக்கும். அத்தனை வலிகளும் நான் பெற்ற தாய், என்னுடைய தாய் சுமந்தாங்க. அவர்களுடைய வலி, அவர்களுடைய வேதனை, அவர்கள் பட்ட கஷ்டம், அவர்கள் விட்ட கண்ணீர் என் கண்ணு முன்னாடி பார்க்கும்போது எனக்கு மிகுந்த மன வலி உருவாச்சு. குலசாமியை பத்தி அப்பெல்லாம் எனக்கு தெரியாது. குலதெய்வ எல்லைக்கு ஆலயத்துக்கு நான் சின்ன பிள்ளையில போவேன், வருவேன், சாமியை கும்பிடுவேன், வணங்குவேன், வந்துடுவேன். ஆனா என்னுடைய தாய் அந்த குலதெய்வத்தின் மேல் வச்ச அந்த பேரன்புக்கும், அதே சமயம் அந்த குலதெய்வம் என் தாய் மேல வச்ச அந்த பேரன்புக்கும், என்னை மாதிரி ஒரு சில உறவுகள், என்னைய மாதிரி ஒரு சில அந்த குல மக்கள் எல்லாரும் நாங்க ஒன்னா இணைஞ்சோம். சரி, மற்றவங்களை பத்தி பேச வரல, என்னை பத்தின விஷயங்களை மட்டுமே நான். சரி, என் குலசாமி கோவிலுக்கு போக காரணம் என்னுடைய தாய். ஏன், எதுக்கு? அப்ப எனக்கு ஒரு மனசுல ஒரு கேள்வி உருவாச்சு, என்னடா நம்ம சாமி அம்மா வந்து தெய்வத்தை வணங்குறாங்க, போய் ஆலயத்துக்கு போறாங்க, ஆனா எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஏன், எதுக்கு அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்டேன். அப்ப நான் தெரிஞ்சுக்கும் போதுதான் என்னுடைய குலதெய்வம் எப்படி என்னுடைய தாய் கண்ணீர் விட்டு கதறி நிற்கிற அதே ஒரு நிலையில தான் என் குலசாமியும் அந்த இடத்துல அதனுடைய சக்தி பேசாம இருக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். ஏன் எதுக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் என்னால சொல்ல முடியாது. சரி, நான் அப்போ ஒரு முடிவெடுத்தேன். தெய்வத்தை வணங்குற பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்க என்னுடைய தாய்க்கு இந்த நிலைமை அப்படின்னா, இதே மாதிரி அந்த எல்லையில எவ்வளவு பெருமக்கள் கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு பெருமக்கள் இது போன்று வழிதாங்கி நிற்பாங்க, நாம என்ன ஏது பார்க்கணும் அப்படின்னு என்னுடைய தாய்க்காக என்னுடைய குலதெய்வத்தோட ஆலயத்தை தேடி நான் போறேன். அங்க போகும்போது அந்த எல்லையில எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கிற அந்த ஒரு சில சின்ன சின்ன முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், அந்த தெய்வ சக்தி மேல் இருக்கிற நம்பிக்கை, ஒரு சில ஒரு சில ஒரு சில ஒரு சில விஷயங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி அங்கே இருந்துச்சு. சரி, நான் வந்து யாரையும் குறை சொல்ல யாரையும் நான் அந்த இடத்துல விரும்பலைங்க. அப்படின்னா எல்லாருமே யாருமே தெரிஞ்சு அந்த ஒரு தவறை செய்ய மாட்டாங்க. அவங்களே தெரியாம புரியாம நம்ம செய்யறது சரின்னு அவங்க மனசுக்கு பட்டு அவங்கவுங்க அவங்களுடைய வாழ்க்கையில பயணிப்பாங்க. அதனால அந்த எல்லையில யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. ஆனா அந்த எல்லையில அந்த இவ்வளவு வழிகளை கொடுக்கிற அந்த தெய்வம் அந்த இடத்துல பேசாம நின்னதுதான் இந்த இடத்துல எல்லா மக்களுக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கு. அந்த தெய்வ சக்தியை பேச வைக்கணும், அந்த தெய்வத்தை அந்த எல்லையில இருக்கு அப்படின்னு எல்லா மக்களையும் நம்ப வைக்கணும், அந்த சாமியை தட்டி எழுப்பணும், அந்த தெய்வத்தோட அதனுடைய சக்தியை நாம மேம்படுத்தணும், எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு என்னுடைய முதல் ஆசை. அதற்கான முயற்சியை எடுத்தேன். எல்லா மக்களும் அங்காளி வங்காளி வரும் மக்கள் எல்லாத்தையும் ஓரளவு முடிஞ்சளவு இணைச்சோம், எல்லாரும் சேர்ந்து இணைச்சோம். அப்படி இணைக்கும் போது அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த சக்தியை வளப்படுத்த மேம்படுத்த எல்லா அங்காளி பங்காளி வரும் மக்கள் எல்லாரும் கூட நின்னாங்க, துணையா நின்னாங்க. ஒரு காலம் வரும்போது அந்த சாமி முடிவு எடுத்துருச்சு அப்படின்னா சேராத ஆளும் சேருவான், கூடாத கூட்டமும் கூடும், அந்த இடத்துல அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்ல. அதே மாதிரி அந்த எல்லையில அந்த சாமியை உண்டான அந்த தெய்வத்தை தட்டி எழுப்ப, அந்த தெய்வத்துக்கு தேவையான சக்தி அதிகரிக்க, அதே சமயம் அந்த சாமியை எல்லாரும் உணர எல்லா மக்களும் அந்த இடத்துல ஒண்ணு சேர்ந்தோம். சாமி இருக்குன்னு உணர நாங்க வழிவகை செஞ்சோம். அந்த தெய்வத்தோட உத்தரவின்படி முதல்ல அந்த சாமி அந்த எல்லையில இருக்கா இல்லையா அப்படின்னு 108 சூடத்தை பொருத்தி அந்த எல்லையில பச்சை குழந்தையில இருந்து பெரிய முதியோர்கள் வரை எல்லாரும் சாஸ்தாங்கமா அந்த எல்லையில மண்டி ஓட்டு அந்த 108 சூடத்துல அந்த எல்லையில தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலைய நாங்க அந்த சாமிகிட்ட கோரிக்கை வச்சோம். 108 சூடம் எரியுது, கடும் வெயில். அந்த வெயில்ல கூட அந்த இடத்துல எப்படி அப்படின்னா அந்த இடத்துல 108 சூடம் எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அந்த எல்லையில எந்த ஒரு உத்தரவும் இல்லை. தெய்வத்தை எங்களால உணர முடியல.
அப்ப எல்லாரும் அந்த இடத்துல ஒரு முடிவெடுத்தோம், நம்ம தெய்வத்தை நாம பேச வைக்கணும், நம்ம தெய்வத்தை இந்த இடத்துல உணர வைக்கணும், நம்ம தெய்வ சக்தி இந்த இடத்துல பேசணும் அப்படின்னு எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து அந்த தெய்வத்தை பேச வைத்தோம், அந்த தெய்வத்தை உணர செஞ்சோம். அந்த எல்லையில அந்த சக்தியை நாங்கள் எல்லாரும் மலவோல நம்ப ஆரம்பிச்சோம். சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே, சாமியே என் மேல வந்துச்சு? நான் ஒரு சாமி ஆடிதான், நான் சாமி ஆடினேன். நான் எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சாமி ஆடி அப்படின்னு சொல்றதுக்கு நான் சங்கூச்சப்பட மாட்டேன். ஏன் அப்படின்னா, தெய்வத்தை மலவோல உணர்ந்து அந்த தெய்வம் இட்ட கட்டளைய தெய்வம் காட்டிய வழியில நான் நடக்கிறதுனால எதுக்கு நான் அச்சப்பட மாட்டேன். அதனால நான் சாமி ஆடிதான், என் மேல எனக்கு சாமி வந்துச்சு. எப்படி சாமி வந்துச்சு அதை அறிவு நண்பர்கள் தெரிஞ்சுக்கிறணும்ல. அப்ப அந்த எல்லையில சாமி இறக்குறோம். சாமியே தேவையான அந்த தெய்வத்தை அந்த இடத்துல நம்ம வர வச்சுட்டோம், அந்த தெய்வத்தை உணர முடியுது அப்படிங்கிற பட்சத்துல சாமி இறக்கணும்ல. அங்காளி பங்காளி எல்லா பெருமக்களும் நிக்கிறாங்க. அந்த அங்காளி வங்காளி பெருமக்கள் எல்லாத்துக்குமே வந்து அந்த இடத்துல சாமியை அழைக்கிறாங்க. சாமியை முடிஞ்ச அளவு இருக்கிற மக்கள், பூசாரி பெருமக்கள்ல இருந்து அதே சமயம் அங்க இருக்கிற பெரியோர்கள் முதியோர்கள் எல்லாருமே அந்த இடத்துல சாமியை அழைக்கிறாங்க. அந்த இடத்துல சாமி வரலை. நானும் கூட நின்று சாமியை அழைக்கிறேன். நான் முன்னாடி போய் என் மேல சாமி ஆடணும்னு நான் போய் நிக்கல. என்னுடைய நோக்கம் என்ன, எப்படியாவது இந்த சாமி அந்த எல்லையில வர வச்சிடணும். யார் மேல வந்தா என்ன, சாமி வரணுமப்பா, சாமி வரணும், நாம உணரணும். பொய்யா போலியா வரக்கூடாது. உண்மையா இருக்கிற இந்த எல்லையில இருக்க சாமியை நாம தட்டி எழுப்பணும். அப்ப அந்த சாமியை வர வைக்கணும் அப்படின்னு நான் என்ன பண்றேன், சக்கரமா அந்த இடத்துல சுழல்றேன். சாமியை எப்படியாவது வர வைக்கணும். சாமி ஆடிகள் அந்த இடத்துல நிக்க வைக்கிறாங்க. ஒன்னும் எவ்வளவோ முயற்சி அந்த இடத்துல எல்லாரும் பங்காளி பங்காளியா பெரியோர்கள் எல்லாம் அந்த அந்த வயதான அந்த கல்யாணம் முடித்த அந்த இளைஞர் அவங்க அந்த அந்த எல்லாரும் நிக்கிறோம். நான் நிக்கல, எல்லாரும் நிக்கிறாங்க. அந்த இடத்துல சாமி வரல. அப்ப என்னப்பா சாமி வரல, ஏதுப்பா வரல அப்படின்னு என்ன பண்றாங்க, மறுபடியும் பூசாரி முத கொண்டு சாமிகிட்ட போய், ஐயா குத்தம் குறை இருந்தா மன்னிச்சுக்க, இந்த எல்லையில உனக்காகத்தான் நாங்க அப்புறம் இப்ப வரைக்கும் இந்த எல்லையில நாங்க நின்று காத்து உன்னை வணங்கி எங்களால முடிஞ்சதை செஞ்சு வர்றோம். எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் உன்னால நாங்க தெரிஞ்சுக்கிறோம், அறிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். மனசறிஞ்சு யாருக்கும் தவறு செய்யலை, மன்னிச்சிரு, எல்லையில நீ பரிபூரணமா வரணும் அப்படின்னு எல்லாரும் நாங்க என்ன பண்றோம், அந்த இடத்துல சாமிக்கு சாஸ்தாங்கமா மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த இடத்துல சாமி அழைக்கிறோம். அப்ப அங்கே இருக்க ஒரு பங்காளி எப்படி எப்படின்னா, நான் அதுக்கு முன்னாடி எப்படியா அந்த சாமியை வர வைக்கணும் அப்படின்னு என்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறேன், வரல. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாரு ஒரு பங்காளி, ஏய் நீ என்னப்பா ஒதுங்கி ஒதுங்கி ஓரமா போய் நின்றுக்கிட்டு இருக்க, போய் உள்ள சபையில நில்லு அப்படின்னு. அப்ப நான் என்ன பண்ணிருக்கேன், நான் வந்து இது மாதிரி ஒரு ஒரு வேட்டி சட்டை கூட போடலை, ஒரு ஒரு பேண்ட் சட்டு தான் நானுமே அந்த இடத்துல போட்டு நிக்கிறேன். அப்ப என்ன பண்றாரு, இல்லைங்க இருக்கட்டும், நம்ம சாமி எப்படியாவது நம்ம பார்க்கணும், அது போதுங்க, என்ன எதுக்குங்க நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் இல்லை நீ வந்து நில்லுன்னு என்னை அந்த இடத்துல நிப்பாட்டி விட்டாரு.
நிப்பாட்டி நான் என்ன பண்றேன், சட்டையை கழட்டிட்டு அந்த சாமியை பரிபூரணமா நினைச்சு அந்த எல்லையில போய் நிற்கிறேன். சாமியை அழைக்கிறாங்க, சாமி வரலை. நான் போய் அந்த இடத்துல உள்ள நின்னாலும் எனக்கு ஆர்வம் சாமி வரணும், என் மேல வரணும், சாமி ஆடணுங்கிற ஆசை எனக்கு இல்லை. நான் உள்ள போய் நின்னாலும் மறுபடியும் மற்ற சாமி ஆடிய மேல அவங்க மேல சாமி வர வைக்கணும்னு அங்கிட்டு ஓடி ஆடி எப்படியாவது அவங்க மறுபடியும் போய் அந்த இடத்துல எல்லா மக்களுக்கும் துணையா நிக்கிறேன். நான் உள்ள நிக்கல. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சாமி அந்த இடத்துல பரிபூரணமா வருது. அந்த சாமி எப்படி அப்படின்னா, உயிரற்ற உடலுக்கு கூட உயிரை கொடுக்குற அந்த சாமி ஒரு சாமி பரிபூரணமா வருது. அந்த சாமி வந்து அந்த சாமி ஆடி அங்க நிக்கிற பெருமக்களுக்கு விபூதியை போடுறாரு. அப்பயும் அந்த இடத்துல சாமி வரல. என்னடா சாதாரண மனுஷன், சின்ன பச்சை குழந்தை முத கொண்டு, பூசாரி பெருமக்கள் முத கொண்டு, பெற்ற தாய் தந்தையர் முத கொண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல அந்த சாமியாடிய சாமியை அழைக்கணும்னு விபூதி போட்டால் யார் மேலேயும் சாமி வரலையே, என்ன பண்றதுன்னு அந்த இடத்துல நிலதடு மாதிரி மனசுல அப்படியே ஒரு ரொம்ப கவலையோட அந்த இடத்துல நான் நிக்கிறேன். ஒரு சாமியாடி எல்லாத்துக்கும் விபூதி போட்டார்ல, அந்த சாமியாடி என்ன பண்றாரு, நான் அந்த பக்கம் போறவனை என்னைய பிடிச்சி இழுத்து என் நெற்றியில ஒரு விபூதி விட்டார். என் நெற்றியில விபூதி வச்சாருங்க. அதாவது பெருமைக்கு சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. ஏதோ அறிவு நண்பர்கள் நெருக்கமாயிட்டீங்க, உங்களுடைய மனக்கவலைகளை என்கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க. அது மாதிரி நானும் உங்களுக்கு உண்மையா இருக்கணும்ல, உங்ககிட்ட ஒரு சில உண்மை தன்மைகளை நான் வெளிப்படுத்தணும்ல, அதனால சொல்றேன். அப்ப என்ன பண்றாரு, நான் போறவனை என்னை வம்ப பிடிச்சி இழுத்து நெத்தியில விபூதி எனக்கு வச்சு விட்டாரு. அவர் விபூதி வச்ச கணம் நான் எப்படி அப்படின்னா, ஒரு சேலையை போட்டா சேலை எப்படி கீழே விழுகும், ஒரு பிடிமானமே இல்லாம. அவர் விபூதி வச்ச கணம் நான் ஒரு சேலை விழுந்த மாதிரி பிடிமானமே இல்லாம அந்த இடத்துல நான் கீழே விழுகிறேன். கீழே விழுந்தது மட்டும் இல்லாம என் மேல எந்த சாமி வருமோ அந்த சாமியோட எல்லைய அப்படியே ஊர்ந்தே அந்த எல்லையில போய் அந்த இடத்துல நான் படுத்துட்டேன். படுத்தவன் என்னுடைய உடல் எப்படி இருந்துச்சு தெரியுமா? என்னுடைய உயிர் இருக்கு, என்னுடைய உயிர் போகும்போது அந்த கடைசி தருணம் இருக்கும்ல, இழுத்து எல்லா உறுப்புகளும் செயலிழந்து என்னுடைய உயிர் போகிற அந்த கடைசி தருணத்தை என் உடல்ல அப்ப நான் உணர்ந்தேன். அப்பதான் தெரிஞ்சு, இதுவா என்னுடைய தெய்வத்தோட நிலைமை, இதுவா இவ்வளவு காலம் இந்த மக்களை காத்து வந்த சாமியோட நிலைமை, இதுவா இந்த ஊரையும் இந்த நாட்டையும் இவ்வளவு காலமா கட்டி காத்து வந்த தெய்வத்தோட நிலைமை அப்படின்னு அப்ப என் மேல எந்த சாமியை நான் உணர்ந்தேன்ல, அப்ப எடுத்த முடிவு, இந்த சாமிக்காக என் உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த சாமிக்காக அந்த தெய்வத்தின் சக்தியை வலுப்படுத்த என் உயிர் போனாலும் பரவாயில்லைங்கிற முடிவு அந்த இடத்துல எடுத்தேன். சாமி வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்துல சாமி வந்துருச்சுன்னு நான் சாமி ஆடின்னு போய் எல்லாத்துட்டையும் சொல்லிக்கல, சாமி ஆடணும்னு விருப்பப்படலை. வந்த கணம் அந்த இடத்துல யார் மதிப்பு மரியாதை செய்தார்களோ இல்லையோ, எந்த தாய்க்காக அந்த எல்லைக்கு நான் போனனோ, எந்த தாய்க்காக எந்த தாயோட வழிய நான் சரி பண்ணணும்னு அந்த எல்லைக்கு போனனோ, அந்த தாய் என் மேல வந்து தெய்வத்தை உணர்ந்து மரியாதை செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, நம்ம சாமி வந்துருச்சு, பேசாத சாமிய நாம பேச வச்சுட்டோம் அப்படின்னு அந்த தாய் புரிஞ்சு அந்த தெய்வத்துக்கு தாய்ங்கிறத அடுத்த வச்சான். அந்த கும்பல இருக்க ஒரு பெண்மணி அதை உணர்ந்து அந்த சாமிக்கு என் மேல வந்த சாமிக்கு அந்த இடத்துல மதிப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அதுக்கப்புறம் அடுத்து ஒரு 5 வருஷம் 6 வருஷம் எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த சாமி அந்த எல்லையில வந்துச்சோ அதே எல்லையில வாய் விட்டு கத்தி அழுதுருக்கேன், கண்ணீர் தாரதாரையா விட்டுருக்கேன். என் கண்ணு முன்னாடி பல கஷ்டங்கள் நடந்திருக்கு. என் கண்ணு முன்னாடி நான் பெருசா நினைக்கிறேன் என் தாயே அந்த இடத்துல ஒரு சில அவமானங்களை சந்திக்கிற சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கு. எத்தனையோ தீய வினைகள், எத்தனையோ ஏவல்கள், எத்தனையோ பில்லி சூனியம், எத்தனையோ முடக்கம் எல்லாம் நடந்திருக்கு. எல்லாத்தையும் சகிச்சு, எல்லாத்தையும் தாங்கி, எல்லாத்தையும் அடக்கி அதனோட வலியை தெரிய, என்னுடைய வலியை நான் போய் சொன்னேன் அப்படின்னா என் மேல இருக்க சாமிக்கு என்னப்பா மலையம்பட்டி சாமியை சுமக்குறோம், இதுக்கு நம்ம அச்சப்படலாமா? மலையம்பட்டி சாமி இருக்கிற எல்லா மக்களுக்கும் இருக்கிற ஏவல பில்லி சூனியத்தை வரட்டுற சாமி, அந்த சாமியை சுமந்துக்கிட்டு நம்மளை தேடி வர்ற பில்லி சூனியம் ஏவலுக்கெல்லாம் நம்ம அச்சப்படலாமா? போனா வந்தா மழை போனா மசுறு அப்படிங்கிற பட்சத்துல அந்த சாமிக்கு ஊக்கமா தெய்வத்தின் ஒரு சாமிக்கு எப்படி உண்மையா இருக்குமோ அது மாதிரி என்னுடைய மனசாட்சிக்கு சரியா அந்த தெய்வத்துக்கு உண்மையா இருந்தேன். அந்த எல்லைக்கும் சரி, அந்த மக்களுக்கும் சரி, என்னுடைய குடும்பமாக இருந்தாலும், பெற்ற தாய் தந்தையராக இருந்தாலும், கட்டிய மனைவியா இருந்தாலும் எல்லாரும் சரி, எல்லாரும் சமம். தெய்வத்தோட முக்கியத்துல எல்லாருக்கும் சரி சமமா அந்த இடத்துல அதிகாரங்கள் வழங்கப்படணும், உரிமைகள் வழங்கப்படணும். எல்லா மக்களும் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் எதுவும் இல்லாம எல்லா மக்களுக்கும் அந்த தெய்வத்தின் ஆலயத்துல மதிப்பு கொடுக்கப்படணும்னு ஏழை எளிய மக்களுக்கு மத்தியில நின்னேன். எவ்வளவோ எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ வலிகள், வேதனைகள், தீய வினைகள் எல்லாத்தையும் தாங்க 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 எப்படி ஒரு உளி கற்சிலை ஒரு உளி அடிச்சு வலி தாங்கி ஒரு திருவுருவ சிலையா நிக்குதோ அது மாதிரி என் சாமி எனக்குள்ள நிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு. என் மேல சாமி வந்த கணம் நான் ஆயுதத்தை தூக்கி ஆடிய வருஷம் 6வது வருஷம். அது வரைக்கும் என் மேல சாமி வந்திருக்கு, இருந்திருக்கு. அந்த தெய்வம் வந்த நாள் முதல் அந்த தெய்வத்துக்காக உண்மையா நான் இருந்திருக்கேன். ஆனா என் சாமி வாய் திறந்து நான் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த ஆயுதத்தை தூக்கி ஆடிய வருட ஆக நாட்கள் 6 வருஷமாச்சு. அந்த 6 வருஷத்துலயும் எனக்கு ஏற்பட்ட எவ்வளவோ விஷயங்கள் எல்லாத்துலயும் நான் எதையுமே ஏத்துக்க மாட்டேன். உன் மேல சாமி வருது, சாமி வரல, இந்த சாமி வருது, அந்த சாமி வருதுன்னு 1000 கருத்துக்கள் முன் வச்சாலும் எந்த சாமியா இருந்தாலும் அது நல்ல மக்களுக்கு நல்லது செஞ்சா போதும்னு சாமி வந்த கணம் முதல் அந்த எல்லையின் பாதுகாவலனாக அந்த இடத்துல நான் நின்னேன். எவ்வளவோ பகைகளை சம்பாதிச்சேன். இப்ப வரைக்கும் அந்த பகைகள் உறவுகள் எனக்கு நெருக்கமான எல்லாரும் விட்டு விலகிதான் இருக்காங்க. ஏன்? நேர்மையா இருந்தேன், உண்மையா இருந்தேன், பிடிக்கல. தவறு ஏழை எளிய மக்களுக்கு தவறு செய்யறவங்களை சுட்டி காமிச்சேன். அதை அவங்களுக்கு நான் அவர்களை நல்வழிப்படுத்துறேன் அல்லது நான் நல்வழிப்படுத்துறேங்கிறத அவர்கள் தவறாக புரிஞ்சு என்னுடைய சொந்த ரத்த பந்த உறவுகளே என்னை விட்டு ஒதுக்குனாங்க. என்னைய எப்படி சொல்றது அப்படின்னா, நான் என் கண்ணீர் வந்தது எப்படி சொல்றது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடம் வந்திருக்கும். ஏன் அப்படின்னா என்னுடைய நோக்கம் தெய்வத்தை ஆடணுங்கிற நோக்கம் அல்ல. உயிர் போற நிலையில இருக்க அந்த தெய்வத்தோட அதனுடைய சக்தியை மேம்படுத்தணும். இனி அந்த நிலை அந்த தெய்வத்துக்கு வரக்கூடாது, ஊக்கப்படுத்தணும். அந்த சாமிக்கு அந்த நிலைமைனா மற்ற தெய்வங்களோட நிலை என்ன, மற்ற தெய்வங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுக்கணும். குல தெய்வம் என்றால் அந்த எல்லையில் தெய்வங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு மனுஷனை முன்னு பின்னுக்க வச்சு தெய்வத்தை முன்னுக்க வச்சு தெய்வத்துக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் சகல சக்திகளையும் உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு முன்னாடி நின்னேன். ஆலயத்துக்கு படாத பாடுபட்டேன். ஆலயம் கட்ட பல இடையூறுகளை தாண்டினேன். எல்லா மக்களையும் முடிஞ்சளவு ஒன்றிணைச்சேன். எல்லா மக்களும் ஒன்னா துணை நின்னாங்க. எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்தோம். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டு அந்த சாமிக்கு அந்த எல்லையில ஆலயத்தை கட்டணும். ஆலயத்தை கட்டி அந்த சாமிக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த சாமி அருவமா இருந்த சாமியை உருவமா அந்த இடத்துல உத்தரவு கொடுத்து அந்த சாமி உருவமா நின்னார். அவர் தான் முத்தையா. என் மேல வர்ற சாமியோட பேரு முத்தையா. உருவமா அந்த இடத்துல நின்று அவருக்கு கும்பாபிஷேகம் நடத்தி 70-80 வருஷமாக அந்த தெய்வத்துக்கு நடந்த 70 வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய முன்னோர்களால் கொடுக்கப்பட்ட அந்த பெருவிழா, பெரிய கும்பிடு, அந்த தெய்வத்தோட வாகனத்தை அழைச்சு அந்த தாய் அங்காள ஈஸ்வரிக்கு கரகத்தை சோடிச்சு எல்லா மக்களையும் ஒன்றா இணைச்சு எல்லா சாமியாடிகளுக்கும் சாமியை அழைச்சு சகல உறவுகளுக்கும் தேவையான மரியாதைகளை செய்து அந்த 70 வருடம் கடித்து அந்த தெய்வத்திற்கு பெரிய கும்பிடு விழாவும் அந்த இடத்துல சிறப்பாக நடைபெற்றுச்சு.
இதுக்கெல்லாம் காரணம் நான் அல்ல, என்னுடைய அங்காளி பங்காளி பெருமக்கள், அவர்களுடைய ஒற்றுமை. எல்லாருக்கும் ஒரு ஆசை, நம்ம சாமி எல்லாரும் மாதிரியும் நம்ம கும்பிடணும், நம்ம சாமியை எல்லாரும் கும்பிடணும், எல்லாரும் மாதிரியும் நாடு போட்டு நம்ம சாமியை கும்பிடணும், நம்ம சாமியை நாம உணரணும்னு எல்லா மக்களும் ஒன்றா இருந்தாங்க. அங்காளி வங்காளி பெருமக்கள் எப்படி சொல்ல அப்படின்னா படாத பாடு பட்டாங்க. அதாவது எப்படி சொல்றதுங்க, அதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது மன கஷ்டம் இருக்கும், அவர்களுக்கு மன கஷ்டம் இருக்கும். ஆனா அந்த இடத்துல நடந்தது அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்து சகலத்தையும் அந்த இடத்துல எங்களால செய்ய முடிஞ்சு. இந்த அளவு இப்ப வரைக்கும் அந்த என்னுடைய உடலில் பயணிச்சு இத்தனைக்கும் நடைபெற மிகவும் உதவியாக இருந்தது என் மேல வந்த சாமி. அதை நான் பரிபூரணமா மறுக்காம சொல்லுவேன். நான் தனி ஆளா ஒரு சாதாரண மனுஷனா என்னால செய்ய முடியுமா? செய்ய முடியாது. என்ன போய் அழிஞ்சிருப்பேன். ஆனா என் மேல இருக்கிற சாமி எனக்கு தட்டி எழுப்பி எனக்கு ஊக்கத்தை கொடுத்து தீய வினைகள்ல இருந்து என்னைய பாதுகாத்து எல்லா மக்களையும் ஒன்னா இணைச்சு, 10 விரல் ஒண்ணும் இல்லாட்டினா 7 8 9 விரல கூட ஒன்னா இணைச்சு இப்ப வரைக்கும் அந்த எல்லையில அந்த சாமி நீக்கமர நிறக்க அந்த சாமி எல்லாருக்கும் அருளாசி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த அந்த சாமி உருவமா அந்த இடத்துல நின்று எல்லா மக்களையும் பார்த்து காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த முத்தையா காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. மேகத்தை அறவடை செஞ்சு மழையை பொழிவிக்கும், பசி பஞ்சத்தை வறட்சியை போக்க அந்த முத்தையா எல்லா மக்களுக்கும் அருளாசி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுதாங்க என்னை பத்தின ஒரு சின்ன விஷயங்கள். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அறிவு நண்பர்களுக்காக. யாருப்பா அவன் சொல்றியான், கத்துறியான், கோவப்படுறியான், ஒரு சில விஷயங்களை நமக்கு மனசுக்குள்ள இருக்கிறத சொல்றியா, யாரு என்ன இவன் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறணும்ல. உங்களுக்காக இந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தான் சுருக்கமா சொல்றேன். நான் பட்ட அனுபவத்துல, நான் பட்ட வழிகள்ல, நான் பட்ட வேதனைகள்ல எனக்கு இது வேணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னா எனக்கு எதுவுமே கிடைக்காது. நல்லது செய்யணும், என் தாய், என்னுடைய தாய் அவரோட அவ கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி அந்த எல்லையில இருக்க மக்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது. அதுக்கு அந்த சாமி அந்த எல்லையில பேச வைக்கணும்னு நான் நினைச்ச அந்த வச்ச அதுதான் எனக்கு இந்த அளவு, எனக்கு இவ்வளவு அனுதினமும் அந்த தெய்வத்தை பத்தின விஷயங்களை, செய்திகளை, தகவல்களை எல்லா மக்கள்கிட்டையும் பகிர்ந்து கொடுக்கிற சக்தியையும் வல்லமையும் கொடுத்தது என் சாமி. இவ்வளவு அழகா உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், குலசாமியை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். உண்மையான நிகழ்வுகளை, குலதெய்வத்தின் மகத்துவத்தை, நீங்க படுற வேலிகள், வேதனைகளை, நடக்கிற நிகழ்வுகளை, சக்திகளை, அந்த சாமியோட அம்சங்களை சொல்றதுக்கு காரணம் என்ன? என் சாமி எனக்கு கொடுத்த வாக்கு, அந்த தெய்வத்தோட வாகனம், தெய்வத்தோட அடிமை, அந்த சாமி கொடுத்த அந்த அதிகாரத்தினால இந்த அறிவோம் குலதெய்வம் மேன்மை அப்படிங்கிற இந்த யூடியூப் இணையதளம் உருவாக்கப்பட்டுச்சு.
இது போன்று இருக்கும் மக்களுக்காக ஆறுதலாக இருக்கணும், தெய்வத்தோட சக்தியை வளமைப்படுத்தணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக குலதெய்வத்தை மேன்மைப்படுத்தணும், எல்லா மக்களும் குலசாமியை வணங்கணும், குலசாமியை காலத்துக்கும் கொண்டு செலுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு உள் ஆசை பேராசைகள் இல்லாம, வருமானத்திற்காக இல்லாம குலதெய்வத்தை பத்தின விஷயங்களை மட்டுமே மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணங்களின் அடிப்படையில உருவானதான் அறிவோம் இணையதளம். இத்தனை பதிவுல நான் ஒரு பதிவுலையாவது நீங்க எல்லாம் ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அது என்னுடைய நோக்கம் அல்ல. என் சாமி இட்ட கட்டளை என்னை மாறி என் குலதெய்வ எல்லையில் பட்ட மக்கள் அவர்களுடைய கஷ்டம் மற்ற எல்லைகள்ல படக்கூடாது. அப்படியே பட்டால் அவர்களுக்கு தெம்பையும் திராணியையும் தெய்வ நம்பிக்கையும் அவர்கள் வணங்கும் சக்தியை அவங்களுக்கு புரிய வைக்கணும். எத்துணை தீய சக்திகள் வந்தாலும் அதை எதிர்த்து சண்டையிடுற வல்லமை நம்ம குலசாமி நமக்கு கொடுக்கும். காலத்துக்கு அந்த தெய்வத்தை நாம வணங்கி வரணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக குலதெய்வத்தை மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு ஆரம்பிச்சதா அறிவோம் இந்த யூடியூப் இணையதளம்னு சொல்லி இந்த பதிவை என்ன நேசிக்கிற பெருமக்களுக்கு, அதே சமயம் என்ன வெறுக்கிற பெருமக்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை சொன்னதுனால இது எனக்கு நன்மையா அல்லது எனக்கு இதுவும் ஒரு சில இடையூறு அமையா, அதை பற்றி நான் கவலைப்பட போறதில்லை. என்னைக்குமே தெய்வத்துக்காக நான் எது செஞ்சாலும் அந்த தெய்வம் என்னை பாதுகாக்குங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை என்னை பத்தின ஒரு சில விவரங்களை அறிவு நண்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.